திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல். நமச்சிவாய வாழ்க. நற்றுணையாவது நமச்சிவாயவே. அருட்குருநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் இரண்டாம் படை வீடாகிய திருச்செந்தூரை பற்றிய சில சிந்தனைகள். திருச்சிற்றம்பலம். கிபி பதினைந்தாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் போர்த்துகீசியர்கள் கடல்வழி பயணமாக பாய்மர கப்பலில் வந்து திருச்செந்தூருக்கு வந்து இரவோடு இரவாக பூட்டை உடைத்து மூலவர் திருமேனிக்கு சிதைவு செய்து அங்கு கீழே இருந்த விலை மதிப்பற்ற தங்கங்களையும் வைரங்களையும் எல்லாம் திருடி கொண்டு செல்லும் பொழுது அங்கு அருகில் இருந்த ஆறுமுக நாயனார் முழுக்க முழுக்க தங்கமால் ஆன திருமேனி அவரையும் எடுத்துக்கொண்டு அவர்களின் பாய்மர கப்பலில் வைத்து திருச்செந்தூரிலிருந்து அவர்கள் நாட்டுக்கு புறப்பட்டு விட்டார்கள். அப்படி செல்லும் பொழுது கடுமையான சூறாவளி காற்று அவருடைய பாய்மர கப்பலை கவிழும் நிலைமைக்கு போனதால் படகு அந்த பாய்மர கப்பலை செலுத்துபவர் பணியாளரிடம் அந்த திருமேனி தூக்கி கடலில் போட்டுவிடு என்று சொன்னார். அந்த பணியாளரும் சென்று திருமேனி தூக்கி கடலில் போட்டார். ஆனாலும் அந்த பாய்மர கப்பல் சரியாக நிற்கவில்லை, சூறாவளி காற்றும் நிற்கவில்லை. பிறகு அவனையும் வந்து பார்க்கறாங்க. பார்த்தால் அங்கு அந்த பணியாளர் தூக்கி போட்டது நடராஜர் திருமேனி. ஆறுமுக நாயனார் அங்கேதான் இருக்கிறார். நடராஜ திருமேனி எங்கிருந்து வந்தது என்றால் திருச்செந்தூருக்கு வருவதற்கு முன்பாகவே அந்த போர்ச்சுகீசியர்கள் திருநள்ளாருக்கு சென்று அங்கிருந்து நடராஜ பெருமானை திருடி கொண்டு வந்தார்கள். அந்த நடராஜர் தான் அந்த பணியாளர் தூக்கி கடலில போட்டார். பிறகு ஒரு பத்து பேர் சேர்ந்து அந்த ஆறுமுக நாயனாரை தூக்கி ஆறுமுக நாயனாரையும் கப்பலில் போட்டார்கள், கடலில் போட்டார்கள். பிறகு சூறாவளி காற்று நின்றது. அடுத்த நாள் காலை திருக்கோயில் திருச்செந்தூர் முருகன் கோயில் கதவு பூட்டு உடைக்கப்பட்டு இருக்கிறது. மூலவர் திருமேனி சிதைவுற்றிருக்கிறது. அந்த கோயிலில் மூத்த அதிகாரி வடமலை பிள்ளையார் வந்து பார்க்கிறார். கண் கலங்கி நிற்கிறார். எல்லாம் வல்ல பெருமானை இது போல் செய்தது யார்? கண் கலங்கி நிற்கிறார், அழுகிறார், கதறுகிறார். இதன் பிறகு என்ன நடந்தது என்பதை நாம் அடுத்த பகுதியில் செய்வோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.